ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. நாளை உனக்கான உறவு உன்னிடம் வந்து சேரப்போகிறது. ஆம் செல்லமே, இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. ஏன் உனது வாழ்க்கையை ஏக்கங்கள் நிறைந்ததாக மாற்றி உள்ளாய்? ஏக்கங்கள் உன் மனதை அழுத்தும் அளவிற்கு அதை உனக்குள் அனுமதித்துள்ளாய். சில நேரங்களில் முருகா எனக்கு யாருமே இல்லை என்றும் புலம்புகின்றாய். அதே சமயம் உன் மனமானது அன்பிற்காக ஏங்கி ஏங்கி தவிக்கின்றது, நிற்கின்றது. எதிர்பார்ப்பின் தோல்வியே இந்த ஏக்கத்திற்கான ஆரம்ப கட்டம். புரிகிறதா? அதனால் யாரிடத்திலும் எதையும் எதிர்பார்க்க வேண்டாம். என் செல்ல பிள்ளையே, உன்னிடத்தில் என்னதான் இல்லை? அறிவில்லையா? திறமை இல்லையா? நல்லதொரு குணம்தான் இல்லையா? அனைத்துமே உன்னிடத்தில் கொட்டி கிடக்கிறது. நீ ஏங்கும் அன்பு யாரிடம் இருக்கின்றது? உன்னை எல்லோர் முன்பும் நீ காட்டும் அன்பை அலட்சியப்படுத்திய உள்ளத்திற்காக, அவர்களது அன்பிற்காக ஏங்கி நிற்கிறாய் நீ. அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று அறிந்த பிறகும் உன் மனம் ஏக்கங்களால் புண்ணாகி போவதை என்னால் தாங்க முடியவில்லை. அதே நேரத்தில் எது நிரந்தரம் என உனக்கு புரிய வைப்பதற்காக சில நிகழ்வுகளை உன் முன்னே நிறைவேற்றப் போகிறேன். இனிமேல் உன்னிடத்தில் அதை அனுமதிக்க மாட்டேன். உன் கண் முன்னே போலியான அன்பு கொண்ட இருவரை உனக்கு திரையிட்டு காண்பிக்கப் போகின்றேன். உன் அன்பிற்காக அவர்கள் ஏங்கி நிற்கப் போகிறார்கள். அதுதான் இப்பொழுது நடக்கப் போகிறது. உன் வாழ்வில் தொழிலில் சறுக்கல்கள், சங்கடங்களை எல்லாவற்றையும் சந்தித்து உள்ளாய் என்றால் நீ வாழ்க்கையில் வெற்றியடைய தகுதியாகிவிட்டாய் என்றுதானே அர்த்தம். 4 படிகள் ஏறும்போது 2 படி சறுக்கலாக இறங்கிவிட்டால் அது தோல்விகள் அல்ல. வெற்றி பெற்றவர்க்குத்தான் அதன் உழைப்பின் அருமை தெரியும். தோல்விகளை பார்த்த பிறகுதான் உழைப்பின் அர்த்தமும் வாழ்க்கையின் அர்த்தமும் புரியும். ஆகையால் எல்லாம் சரியாகிவிடும், பயப்படாதே. உன் மனதில் உள்ளதை கூறிய எனக்கு உனக்கு அதை சரி செய்து வழி நடத்த நல்ல வாழ்க்கையை இனிமையாக வாழ வைக்கப் போகிறேன். கவலைப்படாதே. அதற்கான வழிவகைகளை செய்து கொண்டிருக்கிறேன் இந்த முருகப்பெருமான். ஏதோ உனக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து ஒரு மகிழ்ச்சிகரமான மங்களகரமான செய்தி வரப்போகிறது.
என் செல்லப்பிள்ளையே, அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நான் நீ நினைத்த வாழ்க்கையை நிறைவேற்றி தரத்தான் போகிறேன். நீயோ நாளை என்ன நடக்கப் போகிறதோ என்று நினைத்து நினைத்து பயந்து கொண்டிருக்கிறாய். அப்படி பயப்படும் நேரத்தில் இந்த முருகப்பெருமானின் கரத்தை இறுக பற்றிக்கொள். உன்னை ஒருபோதும் கஷ்டத்தில் விடமாட்டேன். நம்பிக்கை இல்லாமல் வாழ்க்கையே இல்லை. எனவே நீ எந்த செயலை செய்தாலும் இரு மனதாக செய்ய வேண்டாம். முழு மனதோடும் நம்பிக்கையோடும் செய். உன்னை ஏமாற்றியவர்களை நினைத்து நினைத்து நீ வருந்தி கொண்டிருக்கிறாய். ஏன் வருத்தமே படாதே. உனக்கு தேவையில்லை என்பதால் தான் உன்னை விட்டு விலகி போய்விட்டார்கள் அவர்கள். அதை மனதில் வைத்துக்கொள். உனக்கு எது நல்லதோ அது மட்டுமே உன்னிடத்தில் நிலைத்து நிற்கும். தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் தானாகவே விலகி ஓடிவிடும். அதை நினைத்து நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருந்தால் உன் மனம் நோய்வாய்ப்பட்டுவிடும். உன்னுடைய மனதை பாதித்த எந்த விஷயத்தை பற்றியும் திரும்ப திரும்ப யோசித்து யோசித்து நீயே உன் நிம்மதியை தொலைத்து கொண்டிருக்கிறாய். வேண்டாம் என் செல்லமே, அதையெல்லாம் விட்டுவிடு. நிம்மதியாக இரு. உனக்கு தேவையில்லாத சிந்தனைகளையும் வேண்டாத எண்ணங்களையும் முதலில் அதை தூக்கி எறிந்துவிடு. அவர்களையெல்லாம் நினைத்து உன் மனதை போட்டு வாட்டி வதைத்து நீ நிம்மதியில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். நீ நிம்மதியில்லாமல் வாழ்ந்தது பத்தாதென்று உன்னை சுற்றியுள்ள குடும்பத்தாரரையும் நீ கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிறாய். அந்த பிரச்சனைகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிடு. உன் சந்தோஷத்தை கெடுத்தவர்கள் நிச்சயம் அதற்கான தண்டனையை அனுபவிப்பார்கள். நிச்சயம் அதற்கான தண்டனையை அனுபவிப்பார்கள். அதை இந்த முருகப்பெருமான் கையில் விட்டுவிட நான் பார்த்துக் கொள்கிறேன். அவர்களுக்கு என்ன கொடுக்க வேண்டுமோ அதை நான் கொடுத்து கொள்கிறேன். நீ என்னுடைய செல்ல பிள்ளை, மன நிம்மதியுடன் இரு. உன் கண்ணீரை நிச்சயம் நான் துடைத்து விடுவேன். உனக்கு துரோகம் செய்தவர்கள் செய்பவர்கள் எல்லாம் காணாமல் போய்விடுவார்கள் பார். சீக்கிரம் இதிலிருந்து வெளியே வந்து விடுவாய். உனக்கான ஒரு புதிதான ஒரு வாழ்க்கை உனக்கு காத்திருக்கிறது. அந்த வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்பாய். பழைய பிரச்சனைகளை எண்ணி எண்ணி உன் மனதை கஷ்டப்படுத்தி கொள்ள வேண்டாம். நிம்மதியாக இரு. உனக்கான சந்தோஷம் வந்துவிட்டது விரைவில். என் செல்லப்பிள்ளையே, தைரியமாக இரு. கடந்து சென்றவையெல்லாம் போனதாகவே இருக்கட்டும். நடப்பவை இனி நல்லதாக இருக்கும். அதை நினைத்து பொறுமையாக காத்திரு.
நாளை விடியும் நாளில் சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள். நிச்சயமாக நல்லதொரு செய்தியை கேட்பாய். நல்லதொரு மாற்றங்கள் நிச்சயமாக ஏற்படும். யாராலும் உன் நிம்மதியை கெடுக்க முடியாது. உன் சந்தோஷத்தையும் பறித்து கொள்ளவும் முடியாது. கவலைப்படாதே. உன் தேவைகள் நிச்சயம் நிறைவேறும். எந்த பிரச்சனையை உன்னை ஒன்றும் செய்துவிட முடியாது. எல்லாமே உனக்கு சாதகமாகத்தான் அமையும். ஆகவே நீ எதிர்பார்த்தவை நிச்சயமாக உன் கையில் வந்து சேர வேண்டி செய்வேன். உன் தேவைகள் நிச்சயமாக நிறைவேறும். உன் ஆசைகள், உன் கனவுகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றாக நிறைவேறப் போகிறது. பிறகு நீ மகிழ்ச்சியாக வாழ்வதை பார்க்க இந்த முருகப்பெருமான் ஆசை கொள்கிறேன். முகமலர்ச்சியோடு இரு என் செல்லமே. புன்னகையுடன் இரு. புன்னகையுடன் சேவை செய்தால் உனக்கான நீ உன் வாழ்க்கையில் 1000 காரியங்களை சாதித்து கொள்ளலாம். யாரிடமும் எரிந்து விழ வேண்டாம். சிரித்து புன்னகையோடு பேசி பழகிப்பார். உன்னை வெறுத்தவர்களோட உன்னை தேடி ஓடி வருவார்கள். தைரியமாக முன்னேறு. தடைகளை அகற்றிவிடு. துணிந்து எதையும் செய். இதோ உன்னுடைய கஷ்டகாலம் போகப் போகிறது. ஆம் செல்லமே, உன் வாழ்க்கையில் புது அத்தியாயம் ஆரம்பித்து விட்டது. நீ நன்றாக வாழப்போகிறாய். இது முருகப்பெருமான் கூறும் அருள் வாக்கு, சத்திய வாக்கு, தெய்வ வாக்கு. நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியும் என் செல்லமே. நீ நினைத்ததெல்லாம் நடக்கும்படியாகத்தான் நடக்கப் போகிறது. உனக்கான உறவு உன்னிடம் வந்து சேரப்போகிறது. அந்த உறவு உன்னை தேடி வரும் பட்சத்தில் நீ அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு, வரவேற்க தயாராக இரு. தள்ளிவிட வேண்டாம். இந்த முருகப்பெருமான் சொல்வதையெல்லாம் கேட்டுவிட்டாய் அல்லவா? சந்தோஷமாக தூங்கு. நீ சந்தோஷமாக தூங்குவதை பார்ப்பதற்காகத்தான் நான் உனக்கு பல நல்ல செய்திகளை சொல்லியிருக்கிறேன். நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும். நிம்மதியாக தூங்கு. இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.